கனடாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமான Air Canada சுமார் 400 முகாமைத்துவ பணியாளர்களை குறைக்க தீர்மானித்துள்ளது. இந்த முடிவால் நிறுவனத்தின் மொத்த பணியாளர்களில் 1% குறைப்பு ஏற்படும் என்று தெரிய வருகிறது. இது கடினமான முடிவு, ஆனால் விரிவான ஆய்வுக்குப் பிறகே இந்த முடிவு எட்டப்பட்டதாக அந்த நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த மாற்றம் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடந்த 3 நாள் விமான ஊழியர் வேலை நிறுத்தத்துக்கு பிறகு வந்துள்ளது என்று தெரிய வருகிறது. இந்த வேலை நிறுத்தத்தில் 10,000க்கும் மேற்பட்ட விமான ஊழியர்கள் பங்கேற்றதுடன் 3,000க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக Air Canada நிறுவனத்துக்கு $375 மில்லியன் நட்டம் ஏற்பட்டிருப்பதாக கணக்கறிக்கைகள் கூறுகின்றன. இதன் விளைவாக நிறுவனத்தின் ஆண்டு வருமான முன் அறிவிப்பு $3 பில்லியன் குறைக்கப்பட்டுள்ளது.